சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
வணக்கம், என் பேர் இப்ராஹிம் பாதுஷா, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். தொடர்ச்சியாக மைக்ரோ ஃபினான்ஸ் சட்டவிரோத குண்டர்கள் தொடர்பாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அது சம்பந்தமாக நிறைய பேர் அழைத்து இன்னும் பேசுங்க, இந்த மைக்ரோ ஃபினான்ஸினுடைய சட்டவிரோத குண்டர்கள் மனநோயாளிகள் போல செயல்படுவதை இன்னும் கொஞ்சம் எடுத்து பேசுங்க அப்படி சொல்லும்போது அவர்கள்ட்ட நிறைய கருத்துக்களை கேட்டோம். எந்தெந்த மாதிரியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். காலையில் ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போகிறவங்க ஒரு 8 மணிக்கு போகணுன்னா ஒரு 8:05க்கு போவாங்க, இல்லை 7:55க்கு போவாங்க. காலையில் 5 மணிக்கெல்லாம் போய் வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு மனநலம் பாதித்தவங்க நிறைய பேர் ரோட்டில் கத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க என்ன கத்துறாங்க, எதுக்கு கத்துறாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் பணம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பி விட்டா அந்த பணத்தை வாங்கிட்டு வரணும், இல்லை பணம் கொடுக்கலே சொல்லணும். அந்த படித்த இளைஞர்கள் பாவம் என்ன சொல்கிறது, மனநோயாளிகளா இல்லை மனநலம் பாதிக்கப்பட்டாங்களானே தெரியாமல் அந்த ஏரியாவில் 4 பேர் முன்னால் நின்று கத்துறாங்களாமா. அப்படியா இப்படியா, பணம் தரமாட்டியா, வாங்கி தின்னியா, உனக்கு அறிவில்லையா, ஃபஸ்ட்டே உனக்கு கஷ்டம் இருந்துச்சு வாங்க தெரியாதா? உண்மையிலேயே சட்டவிரோத குண்டர்களே, சிந்தித்து பாருங்கள். நீங்கள் மனநோயாளிகள் என்பதற்கு இதுவே சான்று. அதாவது ஒரு கடன் வாங்கும்போது அவர்கள் அவர்களுடைய தகுதிகளை வைத்து அவர்களுடைய அடையாளத்தை கொடுத்து அத்தனையும் கொடுத்து அதன் பிறகு சோதித்த பிறகு தான் எந்த நிறுவனமும் கடன் கொடுக்கிறது. கந்து வட்டிக்காரர்கள் கூட கடந்த காலங்களில் வந்து ஒரு எந்த ஒரு ஆதாரங்களையும் பார்க்காம வந்து கடன் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மகளிர் குழு அல்லது புதுப்பிக்கப்பட்ட கந்து வட்டி அல்லது எந்த ஒரு நிறுவனத்தில் பர்சனல் லோன் ஆகட்டும், கிரெடிட் கார்டு ஆகட்டும், ஹவுசிங் லோன் ஆகட்டும், இல்லை குழு லோன் ஆகட்டும், இது எல்லாமே ஒரு ஆய்வு செய்து அவர்கள் கட்டுவார்களான்னு பார்த்ததுக்கப்புறம் இல்லை இந்த இடத்துல குடியிருக்கிறாங்கன்னு பார்த்தா கொடுப்பாங்க. இனிமேல் நீங்கள் தான் என்ன பண்ணணும், மனநோயாளிகளான சட்டவிரோத குண்டர்கள் நீங்கள் தான் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டே ஒரு ஜோசியக்கார்ட்ட போய் பார்த்துக்குங்க. ஜோசியக்காரங்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்துட்டு இவங்களுக்கு பணம் கொடுத்தால் திரும்ப வருமா இப்படியெல்லாம் கேட்டுட்டு யார் யாருக்கு திரும்ப வரும்னு சொல்கிறாங்களோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு மட்டும் கடன் கொடுங்க. அப்படி செய்ய முடியுமா? உங்கள் நிறுவனம் உங்களை வேலைக்கு வச்சுருக்கிறது பணம் கொடுப்பதற்கும் பணம் வசூல் செய்வதற்கும். ஆனால் பணம் கட்ட முடியாத மக்களை முன்கூட்டியே உனக்கு கஷ்டம் வரும்னு தெரியலன்னா யாருமே இங்கே ஜோசியம் பார்க்கறதில்ல. உங்களுக்கு மனநோய் வந்திருக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களையெல்லாம் படிக்க வச்ச பெற்றோர்கள் உண்மையிலேயே அறிவு கெட்டவர்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரத்துக்கு போய் என் புள்ள நான் பட்ட மாதிரி கஷ்டப்படக்கூடாது, காட்டுலேயும் மேட்லேயும் இப்போ திருப்பூர் மாதிரி பின்னலாடைக்குள்ளேயும் கஷ்டப்படக்கூடாது, டையிங்கில் நிட்டிங்கிலெல்லாம் கஷ்டப்படக்கூடாது, அவன் படித்து ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி போய் தட்டணும்னு கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சாதாரண மகளிர்கிட்ட உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி, மனைவி இவங்ககிட்ட ஒரு 4 பேர் கடன் கொடுத்தாங்கன்னு வந்து திட்டினா ஏற்றுக்குவீங்களா? அதே மாதிரி பெண்கள்கிட்ட போய் சண்டை போடுறது ஒரு வீரமா? மனநோயாளிகளே, உங்களை பார்த்து தான் நான் கேட்குறேன், பெண்கள்கிட்ட போய் சண்டை போடுறது ஒரு பெரிய வீரம்னு நினச்சி பேசலாமா? சண்டை போடணுன்னா வாங்க, இந்த மாதிரி வந்து சண்டைக்குன்னு சொல்லி சில குரூப்ஸ் எல்லாம் இருக்குது, அவங்ககிட்ட போங்க. எங்ககிட்ட கூடி சட்டப்பூர்வமாக மோதலாம், கருத்தியலான வாங்க. இல்லை நீங்கள் ரவுடித்தனம் பண்ணுறீங்கன்னா காவல்துறை நிச்சயமாக உங்களை அடக்கும். அதே மாதிரி கடன் வாங்கினா கடன் கட்டணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் வந்து உங்ககிட்ட வரும்போது அவங்க கேட்குறது ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தான். நீங்களே எப்படி உங்களோட மனநோயால் எப்படி ஜோடிக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் நீ சிபில் அடி வாங்கிரும், நீ வந்து ஐ மார்க் போட்டுருவோம், ஓடி போட்டுருவோம், நாங்கள் பணமே கட்ட இனிமேல் வந்து எங்கேயுமே பணம் வாங்க முடியாது. அவங்க சொன்னாங்களா அவங்ககிட்ட பணம் கட்ட மாட்டோன்னு? பணம் கட்டினா இன்றைக்கி இல்லாட்டி 10 வருஷம் கழிச்சு கட்டினாலும் சிபில்லையும் வந்து ஸ்கோர் ஏறும், ஐ மார்க் ஓடி போட முடியாது. சிபில் ஸ்கோர்லாம் வந்து ஏற்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கடனை கட்டி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் அவங்க ஜொல்லோன்னு வச்சுக்கலாம். அவங்க கரெக்டாக அதுக்கப்புறம் அவங்களுடைய வங்கி வரவு செலவை காமிச்சாலே அவங்க கடன் வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறீர்கள். சட்டவிரோத குண்டர்களே, மனநோயாளிகளே, வாழ்க்கையை இழக்கிறீர்கள். தயவு செஞ்சு வீட்டுக்கு வரும்போது ஃபஸ்ட்டு கேளுங்க. ஃபஸ்ட்டு உன் டாக்டர் சர்டிஃபிகேட் கொடு. மென்டல் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கியே, காலையில் வந்து என் வீட்டு முன்னாடி நின்று கத்துறையே, சுயநனவற்று கத்துறையே, மனநலம் பாதிச்ச பணநாட்டு கட்டுறையே, மனநோயாளியாக கத்துறையே, ஒரு பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிறியே, அக்கம் பக்கத்தின முன்னாடி கத்துறையே. முதல்ல வந்து ஒரு படித்தவன் வந்து அறிவு சார்ந்து விவாதிப்பான், அறிவு சார்ந்து பேசுவான், மென்மையாக பேசுவான். ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, ஏ அவன் கத்திட்டு இருக்கானா, அவன் ஒரு அறிவு கெட்டவன், படிக்காதவன் அப்படிப்பாங்க. இன்றைக்கி படித்து அறிவில்லாமல் தெரு தெருவாக தெரியறதுன்றது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்துல் கலாம் ஐயா, தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர்லாம் வந்து படித்த இளைஞர்கள் அதிகாரத்துக்கு வரணும், அவங்க வந்து நல்ல நல்ல வேலைகளுக்கு போகணும், கண்டுபிடிப்புகள் சார்ந்து, அறிவியல் சார்ந்து, விஞ்ஞானம் சார்ந்து, வணிகம் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து போகணும்னு சொல்லி தான் அவங்கள பாடுபட்டாங்களே தவிர, காலங்காத்தால கஷ்டத்தில் இருக்கிற சகோதரிங்க வீட்டுக்கு முன்னாடி போய் ஓன்னு கத்து, குத்த வச்சு உட்காரு, நைட்டு 10 மணி 11 மணிக்கெல்லாம் குத்த வச்சு உங்கள் வீட்டு கொஞ்சம் கூடி ஒரு இது இல்லையா? அதே மாதிரி இந்த வீடியோ மூலமாக நம்ம தமிழக காவல்துறைக்கு சொல்லிக்கிறோம், இவர்கள் சட்டம் ஒழுங்கை கெடுக்கிறார்கள். இப்போ எப்படி இந்த டாக்டருடைய கொலையில் பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து இந்த மாதிரி வந்து உள்ள திடீர்னு வர்றதும், தவறான செயல்களில் ஈடுபடுறதும், கற்பழிக்கிறது, கொலை செய்யறது போன்று இவர்கள் பாலியல் ரீதியாகவும் பல பெண்களுக்கு துன்புறுத்தல் கொடுத்துருக்காங்க. பல இடங்களில் இந்த சட்டவிரோத குண்டர்கள், உண்மையிலேயே உங்கள் அம்மா அக்கா தங்கச்சிட்டு பேசுவீங்களாடா, உண்மையிலே வெறுப்பாக தான் பேசுகிறேன், நல்லா யோசனை பண்ணிப்பார், செத்து போயிரு, இல்லாட்டி ஏதாச்சும் விபச்சாரம் பண்ணியாச்சும் பணம் கட்டு, ஆடியோ வீடியோவோட ரெக்கார்டோட வச்சுருக்கோம் எத்தனையோ இடத்துல. கேவலமாக படிக்க உங்களையெல்லாம் படிக்க வச்சு டிகிரி வாங்க வச்சது அடுத்த பெண்களை விபச்சாரம் பண்ணுறதுக்கு, அடுத்த பெண்களை சாக சொல்கிறதுக்காடா உங்களையெல்லாம் படிக்க வச்சாங்க. வெக்கமா இல்லை சத்தியமாக? எதுக்குடா டிகிரி வாங்குனீங்க? டிகிரின்றது போய் சும்மா காசு கட்டி வாங்கிட்டு வந்திருப்பீங்களாட்டு, எவனும் படித்து வாங்கலையாட்டிருக்கு. கரஸில் எங்கேயோ காசு கீசு கொடுத்து டிகிரி வாங்கின வந்து அப்படி பேசுவான், மடத்தனமாக பேசுவான். உண்மையிலேயே தமிழக காவல்துறை வந்து இது போன்று ஒரு தெருக்களில் வந்து ஒரு பெண்களிடம் வசூல் செய்ய ஒருவர் வரலாம். அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டை இருக்கணும், அங்கீகரிக்கப்பட்ட கடிதம் இருக்கணும், அது மாதிரி போலீஸ் கிளியரிங் சர்டிஃபிகேட் இருக்கணும். இவனுக்கு குழு லோனே கிடையாது. குழு லோன் கலெக்டர் மட்டும் தான் கொடுக்க முடியும். இவனுக்கு கொடுத்தது போக பர்சனல் லோன், எல்லாத்துக்கும் பர்சனல் லோன் கொடுத்து குழு லோன் குழு லோன் சொல்லி அரசினுடைய விதிமுறைகளை தவறாக பயன்படுத்துகிறார்கள். கண்ணியமிக்க காவல்துறை இவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இல்லை என்றால் வருங்காலத்தில் தெருக்களில் எப்படி ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையில் வந்துட்டு இந்த ஜொமேட்டோ இந்த மாதிரி பல நிறுவனத்தில் வேலை செய்கிற மாதிரி வேடதாரிகளாக வந்தார்களோ, அதே போன்று கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் கூட பல வேடதாரிகள் வந்து வருங்காலங்களில் வந்து இந்த மாதிரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பல இழிவான செயல்கள் நடத்துவதற்கு இவர்களில் ஊடுருவலாம் என்ற அச்சம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திற்கு உள்ளது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் கண்ணியமிகு காவல்துறையும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறதை மட்டும் மறந்துடாதீங்க.